நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். sun farms-க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த சேல் வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு அருமையான jersey டைப் மாடோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம தினசரி வெவ்வேறு பகுதிகளிலிருந்து கால்நடைகளோட சேல் video வந்து ரெகுலராக அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறேங்க. நிச்சயம் பயனுள்ள தகவலாக இருக்குங்க. ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு ஆதரவு கொடுங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு jersey டைப் மாடுங்க. மாடு பார்த்துட்டிங்கன்னா தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து 9 மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு அதிகபட்சமாக ஒரு 20லேருந்து 25 நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. மாட்டோட பல் அமைப்புன்னு பார்த்துட்டிங்கன்னா 6 பல் மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு 20லேருந்து 25 நாள் பக்கமாக டைம் இருக்கிறதா தெரிவிச்சுக்கிறாங்க. இந்த மாடு வந்து விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாட்டோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 31,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி கூட பண்ணி கொடுக்குறாங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே கேட்டாலும் சேஃபாக இறக்கி கொடுத்துடலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல மாட்டுக்காரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. தலையீத்து சினை மாடுங்க, 6 பல் மாடுங்க. கன்று போடுறதுக்கு ஒரு 20லேருந்து 25 நாள் பக்கமாக டைம் இருக்குதுங்க. 31,500 ரூபா வந்து விலை சொல்லியிருக்கிறாங்க. சேலம் மாவட்டத்திலிருந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. மற்றும் மறுபடிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.